வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. எல்லாம் வல்ல சண்முகனின் பேரருளால் பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி பதினாறு சிறப்பு பார்வையை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல சுவாமிமலை சாமிநாத சுவாமி பேரருளால் வருடா வருடம் வளர்ந்து கொண்டிருக்கும் முருகனடியார்கள் சேனலை ஊக்குவித்து நல்லபடியாக நடத்த அருள் புரியும் சண்முகரையும் வேண்டிக் கொண்டு பிப்ரவரி மாத சிறப்பு பாதையை உங்களுக்கு துவக்குகிறேன். போன வருடத்தையும் இந்த வருடத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது பார்வையாளர்களாக இந்த வருடம் ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூன்று என்ற கணக்கு போன வருடத்தை விட அதிகமாக இருபத்தி ஓராயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து, சராசரியாக இருபத்தி ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளது. அதேபோல் விரும்பியவர்கள் இந்த வருடம் முன்னூற்றி பதினெண்டாகவும் போன வருடம் இரண்டாயிரத்தி நான்காகவும் சதவீதத்தில் ஐம்பத்தி ரெண்டு சதவீதமும், விரும்பாதவர்கள் போன வருடம் பதினான்காகவும் இந்த வருடம் இருபத்தி ஆறாகவும் உள்ளது. விமர்சனம் அளித்தவர்களை பொறுத்தவரையில் போன வருடம் எண்பதாகவும் இந்த வருடம் பதினைந்தாகவும் உள்ளது. மற்றவர்களுக்கு பகிர்ந்துரைத்து வீடியோக்களை செய்தவர்களாக இந்த வருடம் அறுநூத்தி ஐம்பத்தெட்டாகவும் போன வருடம் நூற்றி எண்பத்தி மூன்றாகவும் உள்ளது. சந்தாதாரர்கள் எண்ணையில் எண்ணிக்கையில் போன வருடம் நூற்றி எழுபத்தி ஒன்றாகவும் இந்த வருடம் நூற்றி தொண்ணூற்றி ஏழாகவும் உள்ளது. சராசரியாக மாத பார்வையாளர்கள் வரிசையில் இந்த வருடம் மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்றாகவும் போன வருடம் இரண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்தாகவும் உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்வதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. பிப்ரவரி இரண்டாயிரத்தி பதினாறில் சிறப்பு அம்சமாக முருகனடியார்கள் சேனல் நாற்பது லட்சம் பார்வையாளர்களை கடந்தது என்றது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்றாக உள்ளது. இந்த சிறப்பு பார்வையில் உங்களுக்கு மார்ச் மாதம் வரவிருக்கும் பங்குனி உத்திரம் ஸ்ரீ சண்முகரின் நாற்பத்தி நான்காவது பங்குனி உத்திர அழைப்பிதழை இணைத்துள்ளேன். கச்சாலீஸ்வரர் கோயிலில் உள்ள அரண்மனைக்கார தெருவில் உள்ள கச்சாலீஸ்வரர் திருக்கோயிலில் அமர்ந்திருக்கும் சண்முக பெருமாளை இருபத்தி மூன்று மூன்று இரண்டாயிரத்தி பதினாறு அன்று வந்து பால்குடம் ஏந்தும் பக்த கோடிகள் அனைவரையும் வருக வருக என்று கூறிக்கொண்டு இந்த சிறப்புரையை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.